வாய்க்கால் கரையோரம் துர்க்கையம்மா வந்தமர்ந்தாயே, பொய்த்து போகாத வரங்களை எங்களுக்கு தந்தாயே. வாய்க்கால் கரையோரம் துர்க்கையம்மா வந்தமர்ந்தாயே, பொய்த்து போகாத வரங்களை எங்களுக்கு தந்தாயே. பட்ட மரம் துளித்திடும் உன் பார்வை பட்டாலே, அருகில் வந்தால் தளிர் கரங்களால் அள்ளி கொடுப்பாயே. பட்ட மரம் துளித்திடும் உன் பார்வை பட்டாலே, அருகில் வந்தால் தளிர் கரங்களால் அள்ளி கொடுப்பாயே. வயல் நடுவினிலே நீ வளரும் காளியடி, எங்கள் பயத்தை போக்கிடும் பார்வதி தேவியடி. வயல் நடுவினிலே நீ வளரும் காளியடி, எங்கள் பயத்தை போக்கிடும் பார்வதி தேவியடி. பட்ட மரம் துளித்திடும் உன் பார்வை பட்டாலே, அருகில் வந்தால் தளிர் கரங்களால் அள்ளி கொடுப்பாயே. பட்ட மரம் துளித்திடும் உன் பார்வை பட்டாலே, அருகில் வந்தால் தளிர் கரங்களால் அள்ளி கொடுப்பாயே. இமவான் மகளாய் இருந்த எங்கள் துர்க்கையம்மா, பச்சை மலையோரம் வந்து பக்குவமாய் அமர்ந்தாய். இமவான் மகளாய் இருந்த எங்கள் துர்க்கையம்மா, பச்சை மலையோரம் வந்து பக்குவமாய் அமர்ந்தாய். பட்ட மரம் துளித்திடும் உன் பார்வை பட்டாலே, அருகில் வந்தால் தளிர் கரங்களால் அள்ளி கொடுப்பாயே. பட்ட மரம் துளித்திடும் உன் பார்வை பட்டாலே, அருகில் வந்தால் தளிர் கரங்களால் அள்ளி கொடுப்பாயே. விருப்பு வெறுப்பு அற்ற தாயும் விரும்புகின்றாயே, எங்களை கொடுத்து வைத்தோம் கொடுத்து வைத்தோம் எடுத்த பிறவியில். விருப்பு வெறுப்பு அற்ற தாயும் விரும்புகின்றாயே, எங்களை கொடுத்து வைத்தோம் கொடுத்து வைத்தோம் எடுத்த பிறவியில். பட்ட மரம் துளித்திடும் உன் பார்வை பட்டாலே, அருகில் வந்தால் தளிர் கரங்களால் அள்ளி கொடுப்பாயே. பட்ட மரம் துளித்திடும் உன் பார்வை பட்டாலே, அருகில் வந்தால் தளிர் கரங்களால் அள்ளி கொடுப்பாயே. நிர்மலமான மனதிருந்தால் போதும் எங்களுக்கு, பாதமலர்களை அளித்திடுவாய் என்றும் நிலைத்து. நிர்மலமான மனதிருந்தால் போதும் எங்களுக்கு, பாதமலர்களை அளித்திடுவாய் என்றும் நிலைத்து. பட்ட மரம் துளித்திடும் உன் பார்வை பட்டாலே, அருகில் வந்தால் தளிர் கரங்களால் அள்ளி கொடுப்பாயே. உன் அருகில் வந்தால் தளிர் கரங்களால் அள்ளி கொடுப்பாயே. நீ அள்ளி கொடுப்பாயே, எங்களுக்கு அள்ளி கொடுப்பாயே.